Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய vanjaram meen kulambu தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான வஞ்சர மீன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் அன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுக்கும் தனியாக ரோகு கட்லெல்லாம் வாங்கியிருந்தோம். இப்போ இந்த தலையெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்குங்க. அதோட மூணு பழுத்த தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃப்ரை பேனில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி இதுதான் பேஸ் மசாலா எல்லா கிரேவிக்குமே. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது ஆறின பிறகு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மண் சட்டி எடுத்துருக்கேங்க. அதில் வந்து நான் இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி அந்த ஜூஸை மொதல் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம அரைச்ச மசாலா வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை அந்த மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் பக்கம் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனா சாம்பார் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து மொதல் கரைச்சி வச்சுக்கலாங்க. நான் இன்னும் அடுப்பில் வைக்கவே இல்லை இந்த சட்டியை. இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா நான் இப்போ அடுப்பில் எடுத்து வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட போகிறேங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு நம்ம வஞ்சர மீன் இதில் சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்த்த பிறகு ரொம்பமாக கலக்கக்கூடாதுங்க. மேலோடு நான் கொஞ்சம் கலந்து விட்ட பிறகு அதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இந்த குழம்புக்கு கடைசியாக தான் தாளிப்பு கொடுக்க போகிறேங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சோடனே அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை லைட்டாக ஒன்று ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும் குழம்புக்கு இது. வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா வதங்கணும்.
இப்போ குழம்புக்கு உண்டான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அப்படியே எடுத்து அந்த குழம்புல சேர்த்துடலாங்க. செம்ம வாசனையாக இருக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் பக்கம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம டேஸ்ட்டான வஞ்சிர meen kulambu செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க இது செய்கிறது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான காமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.